வட்டவடை கிராம பஞ்சாயத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை வனத்துறை தடை செய்வதை கண்டித்தும் பல ஊழல்களை குறித்து விஜிலன்ஸ் விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் வட்டவடை கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் செம்மலர் காலவரையற்ற சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கியுள்ளார். வட்டவடை கிராம பஞ்சாயத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு வனத்துறை தடை நிற்பது உட்பட உள்ள பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வட்டவடை பஞ்சாயத்து உறுப்பினர் செம்மலர் காலவரையற்ற போராட்டத்தை தொடங்கியுள்ளார். வட்டவடை பஞ்சாயத்தில் கட்டுமான வேலைகளை தடை செய்யக்கூடாது, நீலக்குறிஞ்சியின் மறைவில் நடக்கும் ஊழல்களை விஜிலன்ஸ் விசாரணை நடத்த வேண்டும், விவசாயிகள் நட்டு வளர்த்த மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும், சுற்றுலா பயணிகளை சோதனை சாவடியில் மாலை 6 மணிக்கு பின்பு தடை செய்வதை நிறுத்த வேண்டும், வருவாய் பூமியை வனபூமியாக மாற்றும் முயற்சியை நிறுத்த வேண்டும், ஆதிவாசிகளுக்கு மரம் வெட்டுவதில் வனத்துறையும் மரம் கடத்தல் கும்பலும் சேர்ந்து நடத்தும் ஊழல்களை குறித்து விசாரணை நடத்த வேண்டும், செக் டேமின் மறைவில் நடத்தப்படும் ஊழலை நிறுத்த வேண்டும் உட்பட உள்ள பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வட்டவடை கிராம பஞ்சாயத்தில் 3ஆம் வார்டு உறுப்பினரான செம்மலர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தை தொடங்கியுள்ளார்.
വട്ടവട ഗ്രാമപഞ്ചായത്തിൽ 3-ാം വാർഡ് കടവരയുടെ മെമ്പറാണ് ഞാൻ. ഞങ്ങളുടെ പഞ്ചായത്തിന്റെ ഫണ്ട് ഉപയോഗിച്ച് അവിടെ റോഡ് നിർമ്മിക്കുന്നതുമായി ബന്ധപ്പെട്ട് ഫോറസ്റ്റുകാർ അനാവശ്യ തടസ്സം ഉന്നയിച്ചതിന്റെ പേരിലാണ് ഈ സമരം തുടർന്നിരിക്കുന്നത്. ഞങ്ങളുടെ അസറ്റിൽപ്പെട്ട സ്ഥലത്ത് റോഡ് നിർമ്മിക്കാൻ ഞങ്ങൾക്ക് അവകാശമുണ്ട്. ആയതിന്റെ പേരിൽ ഇവർ തടസ്സം ഉന്നയിക്കുന്നത് നിർത്താത്തവരെ ഈ സമരം തുടരാനാണ് ഞങ്ങൾ തീരുമാനിച്ചിരിക്കുന്നത്.
போராட்டத்தை சிபிஐ லோக்கல் கமிட்டி செயலாளர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். ஏஐயுஎஃப் பஞ்சாயத்து தலைவர் முனிச்சந்திரன், கட்சி தொண்டர்களும் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.